முருகா துணை. Cute Murugan channel பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல தினந்தோறும் அப்பன் முருகன் நம்பிக்கை தரும் வாக்கியங்களை அனைவரின் மனதிலும் விதையா விதைத்து வருகின்றோம். அந்த விதை இப்போ செடியா துளிர்விட்டு இருக்கு. நாம இப்போ அடுத்தடி எடுத்து வைக்க போறோம். ஒரு செடி வளர உரம் தேவை. அது போல நம் மனதில் உள்ள செடி மரமாகவும் மரம் விருட்சமாகவும் பல நூல்கள் உள்ளன. திருப்புகழ், வேல்மாறல், கந்தர் அகராதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருவகுப்பு, சண்முக கவசம் போன்ற அநேக அற்புத நூல்கள் உள்ளன. அதனை ஒவ்வொன்றாக மிக எளிமையாக பார்க்க போகிறோம். இந்த நூல்கள் அறிந்த நூல்கள் தான். எண்ணிக்கை முக்கியமல்ல. ஒரு தடவை படித்தாலும் புரிந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். படித்தாலும் கேட்டாலும் நாம் மனதில் பதிய வேண்டும். அதற்கு இந்த காணொளி உதவியாக இருக்கும். நாம் இப்பொழுது கந்தர் அலங்காரம்
தொடர்ச்சியாக பார்க்க போகின்றோம்.
ஒரு செடி வளர்ந்து மரமானதுக்கு பிறகு நம்ம கிட்ட கேட்காமலே நமக்கு நிழல் தருது, பூக்கள், கனிகள், காய்கள் தருது. அது போல முருகர் நம்ம மனசுல உள்ளார வந்த பிறகு நம்ம எதுவுமே கேட்க வேண்டியதில்லை. நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத முருகரே நமக்கு நம்பிக்கையோட கந்தர் அலங்காரத்தை கேளுங்க. 107 பாடல்கள் முடிவதற்குள் அனைவரின் வாழ்க்கையையும் கந்தன் அலங்கரிப்பான் என்ற நம்பிக்கையுடன் கந்தர் அலங்காரம். விநாயகருக்குள்ள காப்பு பாட்டு பாடிட்டு கந்தர் அலங்காரம் பார்ப்போம். காப்பு விநாயகர் பாட்டு. அடலருந்திணை திரு கோபுரத்தோய்த்த வாயிலுக்கு வடவருகிற் சென்று கண்டு கொண்டேன் வருவார் தலையிற் தடபெனப்படு கொட்டுடன் சக்கரை மொக்கியகை கடதட கும்பக் களிற்று கிளைய களிற்று. கந்தர் அலங்காரத்தின் முதல் பாடல் அருணகிரிநாதரால் இயற்றப்பட்டு முருகப்பெருமானின் சிறப்பை போற்றுகிறது. இது பிறவி பிணியிலிருந்து காத்து உலகியல் சேற்றிலிருந்து மீட்கும் முருகனின் கருணையை விளக்குகிறது. பேற்றை தவஞ்சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா என்பது இதன் முக்கிய வரியா. கந்தர் அலங்காரம் பாடல் எண் 1, பேற்றை தவம். பேற்றை தவஞ்சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடாவி மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. கந்தர் அலங்காரம் பாடல் நம் வாழ்க்கையில் இருக்கிற பயம், கவலை, குழப்பம் எல்லாத்தையும் அகற்ற முருகன் அருள் வேண்டி பாடப்பட்ட.
இதனுடைய அர்த்தம், குமரப்பெருமானை முக்தியை பெறுவதற்குரிய தவப்பயன் சிறிதே இல்லாத அடியேன் அசுத்தப்படுத்தும் பிரபஞ்சம் என்னும் சேற்றினை விட்டு உய்யுமாறு உண்மையான வழியை காட்டி அருள் நீர். அடர்ந்த சிவந்த சடையின் மீது கங்கை நதியையும் நாகப்பாம்பினையும் கொன்றை மலரையும் தும்பை மலரையும் சந்திரனது பிறையையும் சூடிக்கொண்டுள்ள சிவபெருமானின் குமாரனாகிய தேவரீர் திருமுருகப் பெருமானாக மட்டுமின்றி கருணைக்கு உறைவிடமான கிருபாகரனாகவும் விளங்குகின்றீர். இந்த கந்தர் அலங்காரம் உங்களுக்கு மன நிம்மதி தந்திருக்கும் என்றால் அதுவே முருகன் அருள், கந்தன் துணை. நம்பிக்கையோட இருங்க. ஓம் சரவண.